அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர் பேசுகிறேன். முழுக்க முழுக்க பெண் ஜாதகத்தை பற்றி மட்டுமே நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். பர்டிகுலராக திருமண வாழ்க்கையை பற்றி நாம் பார்த்துக்கிட்டு வருகிறோம். ஆக லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆக லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் பாவ கிரகங்கள் சூழ்ந்து நின்றால் நிச்சயமாக அது என்ன ஆகுதுங்க, அது வந்து ஒரு இரண்டு தார திருமணத்திற்கு ஏற்படுத்தி விடுகிறது. இங்கே கூட இரண்டு தாரங்கிறது எப்படின்னா, முதல் தாரம் வந்து நிலைக்காது. நிலைக்காதுன்னா கணவர் வந்து இறந்து விடுவாருன்னே சொல்கிறாங்க. ஏன்னா பாவ கிரகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஏழாம் இடத்துல அது ஒரு இனிமையான வாழ்க்கையை கொடுப்பதில்லை. பொதுவாக ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பாவ கிரகங்கள் இருப்பவர்கள் நான் சொல்லக்கூடிய கருத்து, செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு பண்ணிக்கிட்டு வாங்க, அல்லது விநாயகர் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில் பண்ணிக்கிட்டு வாங்க. இழுப்பு எண்ணெயில் தீபம் போடுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சுகபோகமாக இருக்கும். முருகனை நம்புங்கள், உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் நிச்சயமாக. நன்றி.